ஒரு உபவாச நாளை நீ நியமி என்று யோவேலில் எழுதப்பட்டிருக்கு. ஒரு உபவாச நாளை முதல்ல நியமி. நீ கிறிஸ்தவனா? ஒரு உபவாச நாளை உனக்கு நியமி. நீ ஒரு கிறிஸ்தவ குடும்பமா? ஒரு வாரத்துல ஒரு உபவாச நாள் இருக்கணும். அந்த உபவாச நாள்ல நீ உபவாசம் இரு. முதலாவது என்ன செய்யணும்? புசியாமலும் குடியாமலும் இரு. அந்த புசியாமல் குடியாமலும் இருந்த அந்த உணவையும் பொருளையும் சேமிச்சு வச்சுக்கோ. அந்த வாரத்தின் ஏழாவது நாளாகிய ஓய்வு நாளிலே நீ உன்னுடைய சபை கூடுதலிலே வரும் பொழுது அது தேவனுக்கென்று கொடுத்து விடு, சுவிசேஷ ஊழியத்துக்கென்று கொடுத்து விடு, தேவனுடைய பணிக்கென்று கொடுத்து விடு. இல்லைனா நீ உபவாசம் இருக்காத. நான் உங்களை சொல்ல, இந்தா அத்தனை பேரும் பசி உள்ளவனுக்கு என்னத்தை கொடுக்கணுமா? ஆகாரத்தை கொடுக்கிறதும்,
துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்.
துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்க்கிறதும்,
வஸ்திரமில்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம்,
அம்மனமா திரியிறவனுக்கு வஸ்திரத்தை கொடுக்கிறதும்,
மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல்
உன் பொண்டாட்டி புருஷனுக்கு உண்மையும் உத்தமமா நடக்கிறதும், இதுதான் தேவனாகிய நம்முடைய பிதா உகந்த உபவாசம்.
எனக்கு உகந்த உபவாசம்.